Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே நியூவாக வந்த கலெக்ஷன்ஸ் தாங்க. அப்படி மிக்ஸ்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஐம்பொன், ஒன் கிராம் ஃபார்மிங் அந்த மாதிரி மிக்ஸ்டாக பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். இப்போ வாங்க, ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான செயின் பேட்டர்ன் தாங்க. எஸ் பேட்டர்ன் ஹூக் இருக்க மாதிரி அண்ட் லிங்க் செயின் பாட் பேட்டர்ன் பாக்ஸ் கட்டிங்கில் இருக்க மாதிரியான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்க, அழகாக மாடல். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இதோட காஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே. ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். ஃபோர் டுவெண்ட்டி மதிப்புள்ள செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நல்லா அழகாக இருக்குங்க. லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். சூப்பரான க்யூட்டான பேட்டர்ன். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஐம்பொனில் இயரிங் கலெக்ஷன். மேலே நல்லா ஒரு விசிறி பேட்டர்னில் இருக்க மாதிரியான மாடல். அண்ட் கீழேயுமே பார்த்தீங்கன்னா எல்லா பேட்டர்னில் நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்பில் நடுவில் உங்களுக்கு ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். ரொம்ப அழகான மாடலுங்க இந்த பேட்டர்ன் இயரிங்ஸ், பியூர் ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Three double nine range. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் சூப்பராக இருக்குது ஃபினிஷிங். நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஐம்பொன் இயரிங்ஸ் பாருங்க. இந்த மாடலுமே ஒரு சூப்பர் க்யூட்டுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் சென்டரில் ஒரு ஸ்டார் பேட்டர்ன் சுற்றி ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்க மாதிரியான மாடலில் இருக்குது. இதில் நெக்ஸ்ட் கலர் காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரூபி வித் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான மாடல் அழகாக இருக்குங்க. இதில் வந்து பேக் சைட்லேயுமே உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். பேக் சைடில் க்ளோஸ்டு பேட்டர்ன் அண்ட் திருகாணி மாடலில் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற model full ruby colour combination. அழகாக இருக்குது பாருங்க. அந்த ஃபுல் ரூபியோட டிசைன், ஸ்டோன்ஸு எல்லாமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் அடுத்து இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸுமே இருக்குது, லாவெண்டர் கலர் காம்பினேஷன். ஸோ நிறைய ஒரு நாலு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ, என்ன கலர் காம்பினேஷன்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான மாடலில் ஃபினிஷிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் பேக் சைடில் க்ளோஸ்டு பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈச் டூ செவன்ட்டி மட்டும் தாங்க. சிங்கிள் செட் ஒரு பேர் எடுக்கிறீங்க அப்படின்னா டூ செவன்ட்டி மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேட்டர்ன் பாருங்கள். நெக்லஸ் பேட்டர்னில் இருக்க மாதிரியான மாடல். இதில் உங்களுக்கு சூப்பர் க்யூட்டாக ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் பெண்டன்ட் வர மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் ஃபுல்லாகவே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பரான டிசைனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் இருக்குது. ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த நெக்லஸ் காம்பினேஷன்ஸ்லேயே உங்களுக்கு இயரிங்ஸ், முகப்பு செயின், அந்த மாதிரி பிரேஸ்லெட் அந்த மாதிரி கூட அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். சூப்பரான மாடலில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இதே மாடலில் ஃபுல் ஒயிட், ஃபுல் ரூபி கூட அவைலபிள் இருக்குது. இது நான் சாம்பிளாக உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். நல்ல அழகான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த நெக்லஸ் இந்த நெக்லஸோட பேட்டர்னே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் க்யூட்டாகவும் இருக்குங்க பா பார்க்கறதுக்கு. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. நவரத்னா பேட்டர்ன் இருக்க மாதிரியான பா பேங்கிள்ஸுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பவளம், முத்து, அந்த மாதிரி green colour stones, ruby stones, white stones, navy blue, இந்த மாதிரி நிறைய நைன் நைன் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் வச்சுருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. இதுவுமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் அண்ட் அப்படியே சூப்பரான மாடலில் இருக்குது. க்யூட்டாக இருக்குங்க. இதுவுமே ஐம்பொன் பேங்கிள் தான். ஐம்பொன்னில் உங்களுக்கு full and full stones work பண்ணியிருக்காங்க. சூப்பராக க்யூட்டாக இருக்குங்க மாடலுமே. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடலில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு two four two six two eight sizes available இருக்குது. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நல்ல அழகான காம்பினேஷன். ஸோ எல்லா கலர் ட்ரெஸ்ஸஸ்க்குமே நீங்கள் மேட்ச் பண்ணி வேர் பண்ணதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படி கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த பேட்டர்ன் ஜிம்கி பேட்டர்ன் சூப்பரான மாடலுங்க. மேலே ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் சென்டரில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி, கீழே உங்களுக்கு ஜிம்கி பேட்டர்ன் வர மாதிரியான ஃபினிஷிங். பேக் சைடில் screw back type and detachable model ஜிம்கிங்க. இந்த பேட்டர்னுமே சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு சின்ன ஒரு மீடியம் சைஸ் ஜிம்கி இந்த பேட்டர்ன். இது ரெகுலர் யூஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சைஸ் தான் இந்த பேட்டர்ன். இது சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். ஸோ ரெகுலராக யூஸ் பண்ணதுக்கு இந்த மாதிரி இயரிங்ஸ்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக அஃபோர்டபுளாகவும் இருக்கும். அண்ட் இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Super cute model. Next பார்க்க போகிற பேட்டர்ன் சூப்பரான முகப்பு செயின் மாடலுங்க. அதுவும் முறுக்கு செயின்லாம் உங்களுக்கு பால் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நம்ம எப்படி நார்மலாக கோல்டு செயின் போடுவோமோ, லைக் கோல்டு தாலி செயின் போடுவோமோ, அதே மாதிரியான மாடலில் இருக்கும் உங்களுக்கு. முறுக்கு செயின் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு கோல்டு பால் ஃபினிஷிங்ஸ் வச்ச மாதிரியான மாடல்.
சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்குங்க பேட்டர்ன். ஸ்டோன்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக இருக்க மாதிரி மாடல். அண்ட் பால்லுமே பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு டிசைனில் எப்படி இருக்கும், புள்ளி புள்ளியாக வச்ச மாதிரி டிசைன்ஸ், அந்த பேட்டர்ன்லாம் நம்ம மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ ஸ்பெசிஃபிக்காக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க முறுக்கு செயினில் பிளெயின் பால் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக நம்ம இந்த செயின் மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அழகாக இருக்குல்ல, வேர் பண்ணதுக்கு சூப்பராக இருக்கும். பால்மே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ஃபிக்ஸ்டு கிடையாது, இந்த மாதிரி ரொட்டேட் ஆகும். எப்படி நம்ம கோல்டில் ரொட்டேட் ஆகுமோ அதே மாதிரியான ஃபினிஷிங்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடல். அண்ட் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளான ப்ரைஸு ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாங்க. அழகாக இருக்குது. லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். அண்ட் இதில் உங்களுக்கு இன்கேஸ் தாலியோ இல்லை டாலரோ ஆட் பண்ணால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷ் ஃபினிஷிங், சிம்பிளாக ரொம்ப அழகாக. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இது வந்து ஃபார்மிங்கில் பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பர் க்யூட் மாடலில் இருக்குது இந்த பிரேஸ்லெட் பேட்டர்ன், ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் இருக்க மாதிரி. இந்த பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே இந்த மாடலை யூஸ் பண்ணலாம். காமனாக யூஸ் பண்ணுற மாதிரியான மாடலுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். அண்ட் இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் பேட்டர்னில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ எஸ் பேட்டர்ன் ஹூக் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகாக ஃபினிஷிங்குமே பார்த்தீங்கன்னா அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. அழகாக க்யூட்டாக இருக்குங்க. இந்த மாடல் ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த பிரேஸ்லெட்டை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எயிட்டி மட்டும்தாங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸ். அந்த நைன் ஒன் சிக்ஸோட ஷைனிங் பாருங்க, அப்படி இருக்குது. த்ரீ எயிட்டி மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள், இந்த பேட்டர்ன் வந்து ஒரு நல்லா ஒரு திக்காக பெரிய சைஸ் பேங்கிள் கலெக்ஷன் மாதிரி இருக்கும். இந்த பே பேட்டர்னில் வந்து சூப்பரான டிசைன்ஸ் ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான pattern. So triangle flower triangle இருக்க மாதிரி நல்லா சின்ன சின்னதாக பொடிசான டிசைன் ஒர்க்ஸ் மேக் பண்ணியிருக்காங்க. Super cute. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஸ்டோன்ஸ் ஒர்க் மட்டும் இருக்குது. மற்றபடி நல்லா ஒரு டிசைன்ஸ் ஒர்க்காக இருக்குது. ஃபினிஷிங்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா திக்காக திடமாக கடா பேட்டர்ன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான மாடல். சூப்பர் க்யூட்டுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த மாடல் ஸ்க்ரூ பேட்டர்னில் இருக்க மாதிரி ஓப்பனபிள் மாடலுங்க. ஸோ இப்படி நம்ம நல்லா ஸ்க்ரூஸ் ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம்னா ஓப்பன் ஆகும். இது வந்து மோஸ்ட்லி எல்லாருமே இது காமனாக யூஸ் பண்ணலாம். Two four two six two eight and two ten size கூட ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நம்ம ஓப்பனபிள். ஸோ நல்லாவே ஓப்பன், எவ்வளோ நல்லா ஓப்பன் ஆகுது பாருங்க. ஸோ எந்த கை சைஸாக இருந்தாலும் நம்ம உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக வேர் பண்ணதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் அகெயின் இந்த மாதிரி நம்ம லாக் பண்ணிட்டோம்னா லாக் ஆகிடும்.
ஸோ இந்த மாதிரி லாக் பேட்டர்னில் ஃபுல் அண்ட் நம்ம லாக் பண்ணிட்டோம்னா நல்லா லாக் ஆகிடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. சூப்பரான மாடல். சிங்கிள் செட் சிங்கிள் ஹேண்டில் use பண்ணுற மாதிரியான மாடலில் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த பேட்டர்ன் வந்து அட்ஜஸ்டபிள்னால நம்ம கை உள்ளே போகணும், சைஸ் ப்ராப்ளம் அப்படின்னு ப்ராப்ளம்ஸ் இருக்காது. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. கொஞ்சம் பிக் சைஸ் இருக்கிறதுனால two six two eight and two ten வந்து கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணதுக்கு கரெக்டாக இருக்கும். டூ ஃபோர்ன்றவங்களுக்கு அதுக்கு இன்னொரு சைஸ் இருக்குது, இதோட ஸ்மால் சைஸ் இருக்குது, அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். ஸோ ரெகுலராக யூஸ் பண்ணது கூட நல்லாவே இருக்கும். இந்த பேட்டர்ன்ஸ் நம்ம அக்கேஷனலாக யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லாவே லைஃப் வருங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்டர்ன் இந்த சைஸ் நான் வச்சு காமிச்சிருக்கிறது big size two six two eight and two ten sizes இந்த வேர் பண்ணலாம். இன்னொன்று ஸ்மால் சைஸுமே இருக்குது, அதில் உங்களுக்கு டூ ஃபோர் டூ சிக்ஸ் காமனாக வேர் பண்ணிக்கலாம். நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸை. ஸோ இந்த ஓப்பனபிள் கடா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் வருங்க. அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். இந்த சேம் மாடல் நீங்கள் வெளியே பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரடுக்கு கம்மியாக கொடுக்கவே மாட்டாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். செவன் டபுள் நைன் மட்டுமே. நல்ல அழகாக ஷைனிங்கில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடலில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.